தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் உட்பட 6 பேர் மீது திருச்சி காவல்துறையினர் 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வருகின்ற 13ஆம் தேதி திருச்சியில் பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கடந்த சனிக்கிழமை சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தார். அப்போது சுற்றுப்பயணம் தொடர்பாக மனு அளிப்பது, காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து மனு கேட்பது, இடத்தை தேர்வு செய்வது குறித்து ஆலோசனை செய்து தொடர்பாக வருகை புரிந்தார். புஷி ஆனந்தை வரவேற்பதற்காக திருச்சி விமான நிலையத்தில் ஏராளமான தவெக தொண்டர்கள் குவிந்தனர். விமான நிலையத்திலும் பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்லியும் தவெக தொண்டர்கள் கலைந்து செல்லாமல் அங்கே கூட்டமாக கூடினர். மேலும் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்ற தவெகவினர் பொதுமக்கள் இருசக்கர வாகனத்தில் அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பியும் வாகனங்களை நிறுத்தியும் பொதுமக்களுக்கு இடையே ஏற்படுத்தினர். தொடர்ந்து விமான நிலையத்திற்கு வெளியே வந்தபோது காவல்துறையினருக்கும் தொண்டர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக போக்குவரத்துக்கு இடையூறாக வாகனங்களை நிறுத்தியும் காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் தடுத்தும் சட்டவிரோதமாக ஒன்று கூடியும் காவல்துறையினரிடம் வாக்குவாதம் செய்ததாக தவெக பொதுச் செயலர் புஷி ஆனந்த், திருச்சி கிழக்கு மாநகர் மாவட்ட தலைவர் குடமுருட்டி கரிகாலன் உள்ளிட்ட 6 பேர் மீது திருச்சி ஏர்போர்ட் காவல் நிலைய காவல்துறையினர் 4 பிரிவில் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இதை என்னங்க பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? நாங்க இல்லங்க. நீங்க இங்க இருங்க. உங்களுக்கு அவர் சாமி கும்பிட்டு வந்திருக்கிறாரு, சாமி கும்பிட்டு போட்டவர் சரிங்களா? நீங்க ஒவ்வொரு தடவை இதே மாதிரி ஆகுது எங்களுக்கு. இது இல்லங்க, நீங்க கிளியர் பண்ணுங்க. நீங்க முதல்ல இல்ல, நீங்க அப்படியே நாங்க அடுத்து என்ன பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. நீங்க சார் நாங்க வாரோம் சார் சொல்லுங்க. நாங்க வந்து ரெண்டு போலீஸா போடுறோம். நீங்க ஒரு உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறீங்களா எப்படி? நீங்க ஒரு உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறீங்களா எப்படி? இருங்க சார், நீங்க நின்னுட்டு தான் சார் போகணும் சார். இங்க பாருங்க, ஒவ்வொரு தடவை நாங்க இது பண்ணிட்டு இருக்க மாட்டோம் சார். நல்லா தெரிஞ்சுங்க, இது எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். நீங்க சும்மாலாம் நாங்க பண்ணிட்டு இருக்க முடியாது. தெளிவுபடுத்துங்க நீங்க. அப்போ உங்க நிர்வாகிகளை கண்ட்ரோல் பண்ணுங்க, இல்லாட்டி எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. இருங்க, நீங்க உங்க நிர்வாகிகளை எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க. நீங்க.